ஹலோ வீவர்ஸ், நவம்பர் 15ஆம் தேதி அதிகாலை சரியாக 6:19 மணிக்கு பார்த்தீங்கன்னா திக் திக் நிமிடங்களோடு சனி பௌர்ணமியானது வரப்போகிறது. அது என்னங்க சனி பௌர்ணமி அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த பௌர்ணமி நாளிலேயே பார்த்தீங்கன்னா கும்பராசியில சனியுடைய வக்ர நிவர்த்தியும் பார்த்தீங்கன்னா ஏற்பட போகிறது. பொதுவாகவே நவ கிரகங்கள்ல மிக முக்கியமான கிரகம் அப்படின்னு சொன்னா அது இந்த சனிதாங்க. இப்படி சனியுடைய பெயர்ச்சியானது ஏற்படுகின்ற காலகட்டத்தில் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே இந்த சனியானது சில தாக்கத்தை ஏற்படுத்துங்க. சிலருக்கு நல்லதாக இருக்கலாம், சிலருக்கு கெட்டதாகவும் பார்த்தீங்கன்னா அமையலாங்க. அந்த வகையில தான் தனுசு ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியானது முற்றிலுமாக முடிந்து இருந்தாலுமே இன்னுமே பிரச்சனைகளானது முடியாமல் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில தான் இந்த ஒரு சனி வக்ர நிவர்த்தியின் மூலமாக இனி என்னவெல்லாம் நடக்க போகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, அடுத்தடுத்த நாட்களிலேயே சூரியனுடைய பெயர்ச்சி என்று பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதையெல்லாம் வைத்துதான் தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதா இல்லைனா கெட்டது வரப்போகுதா என்பது குறித்து ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா கணிக்கப்பட்டு இருக்கிறது. அதாவது நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரிங்க, எது என்னவாக இருந்தாலும் சரிங்க, மறக்காம தனுசு ராசி நேயர்கள் பௌர்ணமி நாள் இரவு முடிவதற்குள்ள பார்த்தீங்கன்னா காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை கட்டாயமாக வச்சுட்டு வாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா அரிசி வைத்து ஒரு 5 நிமிடம் உங்களுடைய வீடுகளில் இந்த ஒரு எளிமையான விஷயங்களையும் செய்துட்டு வாங்க. இதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் தீர ஆரம்பிக்குங்க. பாவங்கள் தீர்ந்து விட்டாலேயே தன்னால எல்லா விதமான நன்மைகளையும் சனி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்து வழங்குவார். தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. சிவனின் ஆசியால இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 15/11/2024 வெள்ளிக்கிழமையான மங்களகரமான நாளிலேயே ஐப்பசி மாதத்துடைய இறுதி நாளிலேயே பௌர்ணமி சேர்ந்து அன்னாபிஷேக பௌர்ணமியாக வந்திருக்குங்க. இதோடு ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சனியுடைய வக்ர நிவர்த்தியும் இந்த நாளிலேயே கும்பராசியில ஏற்பட போகிறது. அதனைத் தொடர்ந்து அடுத்த நாளிலேயே பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பெயர்ச்சி என்று பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதை வைத்துதான் தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி வரப்போகின்ற நாட்கள்ல இதெல்லாம் நடக்கலாம் என்று ஜோதிட ரீதியாகவும் கணிக்கப்பட்டு இருக்கு. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு பௌர்ணமிக்கு பிறகு உத்தியோகஸ்தர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு தங்களுடைய உயர் அதிகாரிகள் சொன்ன பணியை உடனுக்குடன் செய்து முடித்தால் தங்களுக்கு நல்ல மரியாதையும் அவர்களுடைய ஆதரவும் பரிபூரணமாக கிடைக்குங்க.
ஒரு சில தனுசு ராசி நேயர்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால், சரி எளிமையான வேலை தானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அசால்ட்டாக இருப்பீங்க. பிறகு அந்த வேலையை செய்து முடிக்கும் போது தான் பல்வேறு விதமான இடையூறுகளானது ஏற்படலாம். இதன் மூலமாக கொடுத்த வேலையை பார்த்தீங்கன்னா உங்களால் செய்து முடிக்க முடியாமல் போகலாங்க. இதன் மூலமாக மேலதிகாரிகளிடம் இருந்து நன்மதிப்பை பெற்றுக்கொள்வதற்கு பதிலாக அவங்க கிட்ட இருந்து சில மோசமான அனுபவங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. ஸோ இது மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா வேலை பெருசோ சின்னதோங்க, கொடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் செய்து முடித்துட்டு நீங்கள் வைத்து இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. பிறகு அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வில்லங்கமாக முடிஞ்சிருங்க. ஸோ சொன்ன வேலையை அப்பயே பார்த்தீங்கன்னா உடனடியாக செய்திடுங்க. அப்போதுதான் அதில் ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலுமே அதை சரி செய்து சொன்ன நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா வேலையை முடிச்சு காட்ட முடியுங்க. ஸோ வேலை செய்யக்கூடிய இடத்துல தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக வேலை பார்க்க வேண்டுங்க. அப்போதுதான் சில பிரச்சனைகள் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் ஏற்படுவதை தனுசு ராசி நேயர்கள் தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் வியாபாரிகளுக்கு கவலை வேண்டாங்க. தங்களுடைய சிறு தொழிலை விரிவாக்க தங்களுக்கு முதலீட்டுக்கு வங்கி கடன்கள் எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதற்கு உண்டான முயற்சிகளில் நீங்க தாராளமாக ஈடுபடலாங்க. ஏனென்றால் ஒரு சில தனுசு ராசி நேயர்கள் கடந்த சில மாதங்களை பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க, நாங்கள் புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கோங்க, அதற்கு இப்போது நிலைமையானது சாதகமாக இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கடந்த மாதம் உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னாலுமே இனி வரப்போகின்ற இந்த பௌர்ணமிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் வைத்து பார்க்கும்போது நீங்கள் தாராளமாக புதிய வேலைகள் தொடங்கலாங்க. அதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. அதன் மூலமாக லாபமானது கிடைக்குங்க. ஆனால் இதற்கு முன்பாக நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் சொல்லியிருப்பாங்க இல்லையா, இந்த தொழில் செஞ்சால் நல்ல லாபம் கிடைக்குது, நீ ட்ரை பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா உடனடியாக அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை மட்டுமே நம்பி நீங்கள் ஆரம்பிக்க கூடாதுங்க. அவங்க சொல்லிட்டாங்களா அந்த தொழில் பற்றி நீங்கள் ஓரளவுக்காவது தெரிஞ்சுக்கணுங்க. அதாவது ஒரு 50% ஆவது அந்த தொழில் பற்றிய ரகசியங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது ரகசியங்கள்னா ஒன்றும் கிடையாதுங்க. அந்த பொருளை பார்த்தீங்கன்னா எங்கே நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம், எந்த இடத்துல நம்ம வாங்கினா கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான எல்லா விஷயங்களையும் நுணுக்கங்களையும் பார்த்தீங்கன்னா எந்த தொழில் செய்கிறீங்களோ அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் அதில் கற்றுக்கொள்ள வேண்டுங்க. பிறகு அந்த தொழிலை நீங்கள் தொடங்குகின்ற பட்சத்தில் சில பிரச்சனைகள் வந்தாலுமே அந்த பிரச்சனையை எப்படி சமாளித்து நஷ்டங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அனுபவமானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ எந்த தொழில் செய்யக்கூடியதாக இருந்தாலும் சரி, இல்லைனா புதிதாக தொடங்குவதாக இருந்தாலும் சரிங்க, அதை பற்றிய நாலேஜ் ஆனது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பர்சனலாக இருக்கணுங்க. மற்றவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிற அந்த வார்த்தையை மட்டுமே நம்பி எந்தவித தொழிலையும் பார்த்தீங்கன்னா தொடங்க வேண்டாங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதையும் மனதில் வைத்து கொண்டு செயல்படுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடியவர்கள் நகைகளை அடகு வைத்து பெற்ற கடனை இந்த இனி வரப்போகின்ற இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஒரு பகுதியை பார்த்தீங்கன்னா அடைத்து விடுவீர்கள். ஒரு சில நகைகளை பார்த்தீங்கன்னா மீட்பதற்கான வாய்ப்புகளுமே பார்த்தீங்கன்னா சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது இதன் மூலமாக என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக நிதி ரீதியாக ஓரளவுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு என்பதால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வாங்கியிருந்த கடனை பார்த்தீங்கன்னா அடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு சில தனுசு ராசி நேயர்களுக்கு எனக்கு எந்தவித கடனுமே கிடையாதுங்க, அதே போல் என்கிட்ட எந்தவித சேவிங்ஸுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இப்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் சேவிங்ஸில் ஈடுபடலாம். நகைகள் வாங்கக்கூடிய யோகமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் தனுசு ராசி நேயர் கலைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அடுத்த நிலை என்ற அளவிற்கு சம்பளமானது கிடைக்க கொடுங்க. ஒரு சிலருக்கு கதாநாயகன் கதாநாயகி வாய்ப்பானது கிடைக்குங்க. அதற்கு நீங்கள் முயற்சிகள் செய்யலாம். இப்போது உங்களுடைய முயற்சிக்கேற்ப நல்ல மாற்றமானது ஏற்படுங்க. மாணவர்கள் தங்களுடைய சக மாணவர்களுடன் வெளியில செல்லும் போது கவனமாக இருக்கணுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தில் நீங்கள் பயணம் செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா போகாதீங்க. நீ என்ன ஸ்பீடில் போகிற, நான் பாரு இவ்வளோ ஸ்பீடில் போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான எந்தவித போட்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வேண்டாங்க. ஏன்னா அந்த போட்டியின் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெடுதல் மட்டும்தான் ஏற்படக்கூடும். ஒரு நல்ல ஆரோக்கியமான போட்டி வச்சுக்கோங்க. அதாவது நீ இந்த மார்க் எடுக்கிறியா, உன்னை விட பார்த்தீங்கன்னா நான் நல்ல மார்க் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்த மாதிரியான போட்டியை வச்சுக்கோங்க. தவிர்த்து நீ இந்த ஸ்பீடில் போயிட்ட, நான் பாரு உன்னை இந்த இவ்வளோ ஸ்பீடில் கொண்டுட்டு போய் விடுறேன் அப்படிங்கிற மாதிரியான இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துடுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சின்ன சின்ன விபத்துக்களானது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது என்பதால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஸோ மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்கள் சில இடங்களில் விழிப்புணர்வுடன் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் ஏதும் கிடையாது. மேலும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் அன்றைய பௌர்ணமி முடிவதற்குள்ள பார்த்தீங்கன்னா காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வச்சுடுவாங்க. சனி பகவானுடைய வாகனமாக இருப்பது காகம். மேலும் அவருக்கு உரிய தானியம் அப்படின்னா அது கருப்பு எள்ளுங்க. இந்த காகத்திற்கு கருப்பு எள்ளு கலந்த சாதத்தை வச்சுட்டு வரும்போது அந்த காகம் சாப்பிடும்போது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் தீரும். பாவங்கள் தீர்ந்து விட்டாலேயே சனி பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடு பலன்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி நாளிலேயே சனி வக்ர நிவர்த்தி ஏற்படுவதால கட்டாயமாக ஒவ்வொருத்தருமே காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வைப்பதோடு எள்ளு தீபத்தையும் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. மேலும் அன்றைய பௌர்ணமியானது சாதாரண பௌர்ணமி கிடையாதுங்க. ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய அன்னாபிஷேக பௌர்ணமியாக இருப்பதால மறக்காம சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு அன்னாபிஷேகத்துல கலந்து கொள்ளுங்கள். அங்கு கொடுக்கின்ற அன்ன பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு வருவதன் மூலமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் நல்லபடியாக இருப்பதோடு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமைய கொடுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் நீங்கள் வந்து ஒரு 5 நிமிடம் உங்களுடைய வீடுகளில் அமர்ந்து அரிசி வைத்து அதன் மேலே பார்த்தீங்கன்னா அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விட உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதானது இன்னுமே பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதோடு இந்த ஒரு அற்புதமான நாளில் மற்றவர்களுக்கு நீங்கள் அன்னதானம் கொடுத்துட்டு வருவதன் மூலமாக அளவற்ற புண்ணியம் கிடைக்குங்க. அரிசி கொடுக்கலாம், இல்லை என்றால் அன்னதானம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேருக்கு 5 பேருக்கு உங்களுடைய வசதிக்கேற்ப கொடுக்கலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.